நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னா, அதை சொல்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட தேடல் வலையொலிக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம இப்போ கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது வருஷம் பழமையான ஒரு பூங்கால நின்றுருக்கோம். அதுவும் சென்னையில். இது எப்படி எனக்கு தெரியும்னா, இதோ இவரு தான் எனக்கு சொன்னார். இது ப்ரொமோஷன் இல்லைங்க, நான் பார்த்தேன், பிடிச்சிருந்தது, அப்படி தான் இந்த பூங்காவுக்கு வந்தேன். உங்களுக்கும் பிடிச்சா போய் பாருங்கள்.
சரி வாங்க, அப்படியே அந்த பூங்காக்குள்ளே போய் அப்படி என்னதான் இருக்குன்னு ஒரு வாட்டி பார்த்துடலாம். போகலாமா?
இப்போ உள்ளே வந்த உடனே அந்த நேராக பார்த்தீங்கன்னா மேன்னு போட்டிருக்கு. கிட்டத்தட்ட அந்த மே டேவை குறிக்கிற மாதிரியே போட்டிருக்காங்க. அப்படியே நம்ம எப்படி வேணால் சுற்றலாம் அந்த பூங்காவை. வலது பக்கமும் சுற்றலாம், இடது பக்கமும் சுற்றலாம். இதெல்லாம் எனக்கே தெரியும்னு நினைக்கிறீங்களா? சரி வாங்க அப்படியே சுற்றுவோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்குது. சரி அப்படியே பார்த்துட்டே வாங்க, நான் அப்படியே போயிட்டே இருக்கேன். பெருசாக காட்டுறதுக்கு எதுவும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அப்படியே பார்ப்போம் வாங்க.
சைட்டில் இங்கே சின்ன பசங்க விளையாடுறதுக்குலாம் இடம் இருக்குதுங்க. அப்படியே தாண்டி வந்தேங்க. இங்கே பாருங்களேன், சிலை. கொஞ்சம் பராமரிப்பு கம்மியாக தான் தெரியுது, ஆனாலும் ஓகே, நல்லா இருக்குங்க. ஸோ வாங்க அப்படியே போகலாம். பாருங்க, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சாயந்தரம், அப்படியுமே கொஞ்சம் பேர் வந்து இங்கே எக்ஸசைஸ் பண்ணுறாங்க. இப்போவே நிறைய பேர் நடந்துக்கிட்டு இருக்காங்க. சரி, நிறைய பேர் உட்காந்துருக்காங்க. நான் அப்படியே கட் பண்ணிக்கிறேன். அப்படியே கொஞ்சம் தூரம் போய் கண்டினியூ பண்ணலாம். இந்த பூங்கா உங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சாயந்தர நேரத்தில் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல இடமா இருக்கும். ஷட்டில் கோர்ட்டும் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக விளாட்லாம். ஃப்ரீ தான் நினைக்கிறேன்.
ஒரு இடத்துக்கு போய் நிம்மதியாக நடக்கணும், இல்லை ஓடணும், கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணி ஒரு வித்தியாசமான இடத்துக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா பெருசாக வித்தியாசம் இருக்காது. இருந்தாலும் ஒரு பூங்கா இருக்கும். அப்படி ஒரு பூங்காவுக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வரலாம், ஒர்த்து தான். இந்த பூங்காவில் காட்டுறதுக்குன்னு பெருசாக எதுவும் இல்லை, ஒத்துக்கிறேன். இருந்தாலும் அப்படியே நான் நடந்து போகிறேன், பார்த்துட்டே வாங்க.
குட்டி காடுகள் அப்படின்ற மாதிரி கான்செப்டில் தான் இந்த பூங்கால நடுவில் நிறைய மரங்கள் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த மரங்களுக்கு நடுவில் போகும்போது நல்லா தாங்க இருக்குது. இதோட வரலாறு கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தொம்போதுலேருந்து தொடங்குது. அப்போ இருந்த பிரான்சிஸ் நேப்பியர், அதாவது கவர்னர் ஆஃப் மெட்ராஸ், அவரோட பேரில் இந்த பூங்கா அழைக்கப்பட்டிருக்குதுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட பதினாலு புள்ளி ஐந்து ஏக்கர் பரப்பளவு கொண்ட இந்த பூங்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் ministry of agriculture A V Shetty அப்படின்றவரால் திறக்கப்பட்டிருக்கு. எல்லா வசதிகளும் கொண்ட இந்த பூங்கா இப்போ சிம்சன் அண்ட் கோ அப்படின்ற ஒரு தனியார் அமைப்பால் பாதுகாக்கப்பட்டு வருது. இந்த மேடே பூங்காவோட லொக்கேஷனை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க பார்த்துக்கோங்க. நீங்களும் ஃப்ரீயாக இருந்தால் கண்டிப்பாக வந்து பாருங்கள். நாங்கள் எப்படி கிளம்புறோம் இந்த இடத்த விட்டு. இப்போது அடுத்த காணொலியில் சந்திப்போம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணதுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் பண்ணிட்டு போயிடுங்க. அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.